Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம குர்த்தி பாட்டம் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி உங்களோட அளவு பேண்ட் எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கிளாத் எப்படி மடிக்கிறதுன்னு இப்போ சொல்கிறேன். பாருங்கள், இந்த கிளாத் வந்து நம்மளோட செட்டு அந்த பேண்ட்டுக்குன்னு உள்ள போர்ஷன் இருக்கும் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நாலாக வந்து மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சுட்டு இந்த மடிப்பு பாகம் வந்து கீழே இந்த மாதிரி வச்சுட்டு மேலே சைடில் வந்து பார்டர் வந்து வர மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி பார்டர் எட்ஜஸ் பார்டர் வந்து இந்த பக்கம் நாலுமே வந்து வர மாதிரி மடித்து போட்டிருக்கேன். நாலாக வந்து மடிச்சிருக்கேன். மேலே வந்து மடிப்பு வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். இது வந்து சைடில் வர்றது வந்து நாலாக மடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து டபுளாக மடித்து சைடில் நாலாக வர மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த போர்ஷன் வந்து மடிப்பு போர்ஷன். இப்போ இந்த ரெண்டு மடிப்பும் வந்து ரெண்டு கால்களுக்கு வர மாதிரி நாலாக வந்து ஃபோல்டிங்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணுற ஏரியாவில் வந்து ஃபுல் ஓப்பன் வந்து நான் விட்டுருக்கேன். இந்த நாலு சைடும் வந்து நம்ம கட் பண்ணணும், அதனால் ஓப்பன் டைப்பில் வந்து இந்த போர்ஷன் வந்து விட்டுருக்கேன். இது வந்து மேலே இருக்கிற போர்ஷன். இதோட மேல் பார்ட்டுக்கு வந்து நம்ம சைட்லேருந்து கட் பண்ணி எடுத்து மேலே அட்டாச் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த ஃபோல்டிங்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் கீழே வந்து லெக்கோட போர்ஷனில் மடிப்பு வர மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் மடிக்கிறப்போ உங்களுக்கு வந்து மேலே இந்த போர்ஷன் அட்டாச் பண்ணுறதுக்கு நிறைய ஒட்டு போடாமல் க்ளீனாக வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகும். இப்போ எப்போவுமே இந்த மாதிரி போர்ஷனில் வந்து மடிப்பு வர்ற இடத்த கீழே வச்சுக்கோங்க, கால் கிட்ட வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு க போர்ஷன் வந்து மடிப்பு இருக்கிற போர்ஷன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும் இந்த மேலே வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான கிளாத்தே வந்து கொஞ்சம் தான், அதாவது நம்ம மடிப்பு வந்து தேவையான அளவு விட அதிகமாக இருக்குது. இந்த இடம் வந்து எனக்கு போதும், அதை விட அதிகமாகவே இருக்குது. அதில் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த கிளாத் அப்படியே ஃபுல்லாக வச்சுக்கலாம். எனக்கு அது தேவையில்லை, நான் அதை கட் பண்ணிட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த கிளாத் வந்து அப்படியே கட் பண்ணி நம்ம மேலே வைக்க போகிறோம். இப்போ இதை எப்படின்னு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த லென்த்தை வந்து நான் வந்து அப்படியே வந்து ஒரு இன்ச்சு தையலுக்கு அளவாக துணி விட்டுட்டு மிச்சத்தை அப்படியே வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். பாருங்கள், ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டு தையலுக்கு அளவாக துணி விட்டுட்டு மிச்சத்தை வந்து நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதில் காமிச்சிருக்கிற மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அந்த எட்ஜஸ் வந்து இந்த மாதிரி கர்வாக வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், எனக்கு அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஹைட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் கிளாத் அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து சுடிதார் செட்டில் நம்மளோட பேண்ட்டோட கிளாத் எடுத்திருக்கேன். செட்டாக வாங்குறப்போ இந்த மாதிரி தான் வந்து கிளாத் இருக்கும். இப்படி வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கட் பண்ணிக்கணும். இந்த போர்ஷனை எடுத்து இப்போ நம்ம வந்து மேலே வந்து வச்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி பேண்ட் வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள், ஐக்கானில் கொடுக்குறேன். பாருங்கள், இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். இந்த போர்ஷன் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ காமிக்கிறேன். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு அந்த கிளாத் அப்படியே விட்டுருக்கேன். மேலே வரைக்கும் வந்து மேல் போர்ஷன் மட்டும் த இல்லாமல் கீழே பாட்டம் போர்ஷன் வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். மேலே வந்து அந்த வேஸ்ட்லேருந்து வரக்கூடிய போர்ஷனுக்கு வந்து இப்போ நம்ம அந்த சைடில் கட் பண்ணதை தான் எடுத்து மேலே வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வச்சுருக்கேன். இதில் வந்து மேலே நாடாவுக்கு ஒரு இன்ச்சு மடிச்சடிச்சா நாடாவுக்கு வந்து வச்சிடலாம். கீழே வந்து இதை கரெக்டாக ஈவனாக வந்து கோடு போட்டு கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மெஷர் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி கட் பண்ண போர்ஷனை வந்து அது கூட மேட்ச் பண்ணிவிட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடம் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாலே நிமிஷத்தில் பாட்டம் வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.